Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் பொரியல் செய்ய ஃபஸ்ட்டு ரெண்டு வாழைக்காவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி முத்தின வாழைக்காவை எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி சுத்தமாக ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காவை ஒரு நைஃபை வச்சு மூணாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் இப்போ ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி நீட்டு வாக்கில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் கட் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வாழைக்காய் பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ண வாழைக்காவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வாழைக்காய் ரொம்ப வேகணும் அவசியம் இல்லைங்க, அரை வேக்காடாக வெந்தால் போதும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வாழைக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீதமுள்ள எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெயை எடுத்துட்டு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்து அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண பத்து பல் பூண்டு சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் சீக்கிரமாக வதங்க அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் ஒரு சின்ன தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் தனியாத்தூளை சேர்த்து, கூடவே கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து, கடைசியாக கால் டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா மசாலா கருகிடும். இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போனதும் இப்போ கால் டம்ளர் தண்ணியை சேர்த்து நம்ம மசாலாவை நல்லா குக் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் நம்ம மசாலா நல்லா திக்காகி வருது பாருங்கள். எண்ணெயும் பிரிஞ்சு நல்லா வந்திருக்குது. இந்த சமயத்தில் நம்ம வறுத்து வச்ச வாழைக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாழைக்காவில் மசாலா நல்லா அப்ளை ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா குக் ஆனதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான வாழைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி வாழைக்காய் பொரியல் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். பசங்க ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுவையான வாழைக்காய் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.